வணக்கம். உங்களுக்கான கண் கண்ணாடி வாங்கணும் அப்படி ஒரு பெஸ்ட் ஆஃபர் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்லயே ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரு showroom LENZOPLUS EYE CARE OPTICIAN, Kovilpalayam. So எல்லா பெரிய ஷோரூம்லயும் உங்களுக்கு அந்த ஆஃபர் இந்த ஆஃபர் சொல்லிட்டு நிறைய ஆஃபர் போவாங்க. உள்ள போன பிறகு உங்களுக்கான ஆஃபர்ஸ் எதுவுமே அங்க கிடைக்காது. ஆனா kovilpalayam LENZOPLUS EYE CARE ஆப்டிஷியன்ல உங்களுக்கான ஆஃபர்ஸ் நாங்க இப்ப அனௌன்ஸ் பண்றோம். நீங்க வாங்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் ஆகட்டும், லென்ஸ் ஆகட்டும், எனி பிராண்டட் ஆகட்டும், உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ரேம்லயும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் லென்ஸ்லயும் நம்ம ஆஃபர் கொடுக்க போறோம். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. Kovilpalayam LENZOPLUS EYE CARE OPTICIAN, கேஎம்சிஹெச்ல இருந்து கருவலூர் போற வழியில தேவம்பாளையம் ரேஷன் கடைக்கு ஆப்போசிட்ல இருக்கு. சோ உங்களுக்கான ஆஃபர்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணுங்க. எங்களோட லொகேஷன் உங்களுக்கு சென்ட் பண்றோம். ஆன்லைன்ல வாங்கக்கூடிய உங்களுக்காகவும் இந்த ஆஃபர்ஸ் இருக்கு. எந்த ஊர்ல இருந்தாலும் உங்களுக்கான பிரிஸ்கிரிப்ஷனை சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கண்ணாடி ஆஃபர் பிரைஸ்ல உங்க வீட்டுக்கே தேடி வரும்.